Hello Mr cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. டாக்டர் Ramanathan Achchuna சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது. இதுக்கு என்ன முடிவு என்ன முடிவுன்னு அனைவருமே கேட்டுக்கொண்டிருந்தவ. இதுக்கு என்ன ஒரு சரியான முடிவாக இருக்கும் என்பதில் வந்து யாருக்குமே தெரியலை. இவற்றை நிலை என்ன மாதிரி, இவருக்கு உயிர் ஆபத்துக்கள் இருக்குது, இவருக்கு தொடர்ந்து பிரச்சனை இருக்குது, என்னென்று இவ்வளோ பெரிய ஒரு ஒரு கூட்டத்தையே தனி ஒருவராக நின்று எதிர்க்கிறேன்ற ஒரு கேள்வி இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இப்போ Ramanathan Achchuna சொன்ன ஒரு விஷயம் ஒன்று பரவலாக எல்லாராலையும் பகிரப்பட்டு வருது. அதாவது, தான் அரசியலுக்கு வருகிறேன், எனது தமிழ் மற்றும் முஸ்லீம் மக்களுக்காக நான் அரசியலுக்கு வருகின்றேன், எனக்கு அரசியல் விருப்பமில்லை, அரசியலால் வந்து நான் சரியாக பாதிக்கப்பட்டேன், ஆனால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை, நான் அரசியலுக்கு வரப்போகின்றேன் என்று சொல்லி இன்றைக்கு ஃபேஸ்புக் லைவில் வந்து சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னால், எங்கே அதிகமான பார்வையாளர்கள் அதிகமான மக்கள் பார்வை அதிகமாக இருக்கோ அங்கே தான் வந்து இந்த விஷயத்தை சொல்லணும். அதால் வந்து நான் எஃப்இ தான் வந்து இந்த அனைத்து பிரச்சனைகளையும் வந்து வெளியில் கொண்டு போய் மக்களுக்கு சேர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அதால் வந்து நான் இந்த முகநூல் தளங்கள்லேயே வந்து நான் இதை அறிவிக்கிறேன். நான் ஒரு சிறந்த நல்ல ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். இதுக்கு மேலே இங்கே நான் இருந்து ஃபைட் பண்ணி கொண்டு இருக்கணும் என்று சொன்னால் நான் வந்து இந்த நேரத்தில் அரசியலுக்கு வரணும்.
எந்த தளத்தில் வந்து கூட மக்கள் பிரவேசிக்கிறார்களோ அந்த தளத்தை பாவிக்கணும். அதனால் அது அவையான கொமெண்ட்கள் தாரதலை கொஞ்சம் நிப்பாட்டிக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவேசம் இருக்கும். நான் ஒரு நேர்மையான ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன். கேட்டார்கள் சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி, எப்பவுமே நான் என்று சொந்த கட்சியில் நிற்பேன், சொந்த காலில் தான் நிற்பேன். இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்கைகளை மாற்றுவது என்னுடைய நோக்கம் இல்லை. அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு கடிதம் அடித்திருக்கிறார்கள். அந்த கடிதம் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதில் என்னென்ன பிழை உள்ளது என்னென்ன என்பதை நான் எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் கடிதமாக அடித்து அந்த கடிதத்துடன் இப்போது மினிஸ்ட்ரிக்கு போகின்றேன். அவர்கள் அதை பார்த்துவிட்டு பதில்கள் தந்தால் நான் வைத்தியர் அர்ஜுன திலகரன் சார் அவரிடம் எடுத்து கால் பண்ணி கேட்டேன், சார் உங்களை எம்ஓவா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார் பனாபிட்டிய சார், நீங்கள் இந்தியிலிருந்து டெம்பரரியாக உங்களோட ஹாஸ்பிட்டல்லையே எம்ஓவா அட்டாச் ஆகிறீங்கன்னு சொல்லி.
எந்த கட்சியுடனும் இணைந்து எனது அரசியலை செய்ய மாட்டேன், எனக்கென்று ஒரு தனி அரசியலை தான் உருவாக்குவேன், ஒரு சொந்த காலில் நான் நிற்பேன், ஒரு சொந்த கட்சியை தான் உருவாக்குவேன் என்று டாக்டர் ராமநாத அர்ஜுனா சொல்லியிருந்தார். அப்போ இன்னொரு விதமாக இதை பார்க்கலாம். நேற்று தான் வந்து ஒரு மதுபான போத்தில் மற்றது வந்து கொஞ்சம் ஃபுட் அதுகளை வச்சுட்டு ஓப்பனாக கமெண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். அதில் வந்து நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இதை வச்சு யாரும் வதந்திகள் கிதந்திகள் பரப்பி வேறு மாதிரி இந்த நியூஸை கொண்டு போக கூறலாம். அப்போ நேற்றே இந்த வீடியோ போடலாம்னு நினச்சேன், கொஞ்சம் டிலே ஆகிட்டு.
ஒரு தனி மனிதரது விருப்பம் உரிமை என்பது தான் குடிக்கிறேன் கொள்றேன் என்றது. அதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து அதுக்கு அது அவற்றை சுதந்திரம், அவருக்கு பிடிச்சிருக்கு அவர் குடிக்கிறார். அதை தாண்டி வந்து நாங்கள் இதை தவிர வேறு கருத்து சொல்ல இயலாது. ஏன்னா குடிக்கிறவன் எல்லாரும் கெட்டவன் இந்த உலகம் சொன்னால் வந்து உலகத்தில் ஒரு 60% ஆட்களுக்கு மேலே ஆண்களும் சரி பெண்களும் சரி கெட்டவராக இருக்கலாம் என்ற கலாச்சாரம் அந்த அளவுக்கு போய்கொண்டிருக்கு. இப்போ ஒருவர் குடிக்கிறாரா இல்லையா என்பதை வந்து அதெல்லாம் தூக்கி மண்டேக்க போகிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் கொமன் பார்த்தேன், இந்த பிக்சரை டிலீட் பண்ணுங்க அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாம் வந்துருந்துச்சு. ஓகே, அவர் வந்து எதையும் யாருக்காவோ மறைக்க விரும்பலை, அவற்றை உண்மையான உருவத்தை தான் காட்டி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இப்போ அதை மறைச்சி பிரயோசனம் இல்லையே. ஒருத்தன் வந்து நல்லவன் என்பதற்கு அவன் அல்கஹோல் பாவிக்கிறது என்றதால் அவன் கெட்டவன் என்று சொல்லி தீர்மானமாகாது. அதே மாதிரியே வந்து சில மக்கள் சில புகைப்படங்கள் இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது, எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக சொல்லாதேங்கோன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஓகே, நான் அப்படி தான் என்னோடய லைஃப் ஸ்டைல், நான் அப்படி இருக்கிறேன் என்ற மாதிரி சொல்லியிருந்தேன். உண்மையாகவே அது ஒரு சிறந்த விஷயம். அப்போ அதை வந்து யாரையும் ஐடென்டிஃபை பண்ணலை. அது சம்மந்தமான தேவையற்ற கருத்துக்கள் வந்து வலைத்தளங்களில் பகிர்ந்தால் வந்து அது சரி, அது பகிர்றதுங்கிற விருப்பம். எனக்கு பர்சனலாக பட்டேன்னா அது அவ்வளோ பெரிய மேற்றம் இல்லை, அதை நீங்கள் இருக்க தேவையில்லை. எங்களுக்கு Ramanathan Achchuna வந்து ட்ரிங்க் பண்ணுறாரா இல்லை அது வந்து அவர் வந்து சுய வாழ்க்கையில் அப்படி இருக்கிறார் என்ற தாண்டி அவர் முன்வைத்த பிரச்சனையும் வந்து அவர் என்ன செய்ய போகிறார் தான் முக்கியமாக பட்டது. இதை தாண்டி இன்றைக்கு இன்னும் ஒரு விஷயம் ஒன்று, ஆள் வந்து அரசியலில் நிற்கிறேன் ஓப்பன் டோக்காக சொல்லிட்டேறானே. இந்த ஒரு நிலைமையில வந்து எனக்கு மட்டுமில்லை எல்லா மக்களுக்கும் ஒரு கேள்வி ஒன்று வரும்போது என்னென்னு சொன்னால், அப்போ இவ்வளவு பிரச்சனைகளும் வந்து இது தானாகவே இப்படியான சந்தர்ப்பம் அமைந்து வேறு வழி இல்லாமல் வந்தவரா, இல்லாட்டி வந்து இவ்வளோ கதைச்சது எல்லாமே வந்து அரசியலுக்கு வருவதற்காகத்தானா என்ற ஒரு கேள்வி ஒன்று இந்த இடத்துல வந்து முக்கியமாக இருக்குது. அப்போ அதை தாண்டி இன்னும் ஒரு விதமாக யோசிப்போம். ஓகே, அவர் அரசியலுக்கு வந்தால் இப்போ என்ன தப்பு, அதில் என்ன பிழை இருக்குது? எல்லாருமே வந்து அரசியலுக்கு வராங்க, ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு அரசியல்வாதி ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையான ஆட்களுக்கே எப்போவுமே நாங்கள் வாக்கு போகிறோம் என்றதை தாண்டி ஒரு ஆள் புதுசாக வரைக்கும் எங்களுக்காக எவ்வளோ போராடுறது, மற்றது நாங்கள் அந்த மனுஷனுக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கோம்ன்றேக்க ஒரு வாக்கு ஒரு உண்மையான ஒரு வாக்கு வாக்களிக்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து ஓகே ஒரு வாக்குமுறையை மாற்றி ஓகே எங்களுக்காக அவ்வளோ பாடுபட்டிருக்கிற இவருக்கு இதை நாங்கள் செய்யலாமே, ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம் என்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்குது. அதுக்கங்கால யோசிப்போம்ன்றேக்க அரசியல் என்பது வந்து வைத்தியத்துறை மாதிரி அல்ல. மருந்தை கொடுத்து, அதான் டாக்டர் அர்ஜுனா அவர்களே, இது நான் உங்களிடம் தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா அதை எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து வைத்தியத்துறை மாதிரியான ஒரு விஷயம் அல்ல. இது வந்து அரசியல் என்பது ஒரு சாக்கடை என்று சொல்லுவார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று நீங்கள் உள்ளுக்க போய் பார்த்தா தான் தெரியும். அப்போ அதற்குரிய விடயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் சரியா அதை மைண்ட் செட்டில் வச்சுக்கொண்டே இருங்கோ. இதை தாண்டி வந்து நார்மலாக நீங்கள் மருத்துவத்துறையில் சந்தித்த பிரச்சனைகளை விட பன்மடங்கு பிரச்சனைகளை வந்து நீங்கள் அரசியல் துறையில் சந்திக்க வேண்டி வரலாம். அதை தாண்டி அரசியல் என்பது எந்த இடத்தில் எதை கதைக்கிறோம் என்பதை தாண்டி எதை கதைக்காமல் இருக்கின்றோம் என்பதிலும் வந்து அதிகமாக இருக்கின்றது. அப்போ அதால் வந்து உங்களால் வந்து நீங்கள் இப்போ கதைக்கிற மாதிரி நீங்கள் அரசியலுக்கு வந்தால் பிறகும் இதே ஓப்பன் டோக்கா இதே மாதிரியே இதே ஜெனுவினாக இருப்பீங்களான்றதில் வந்து ஒரு வித சந்தேகம். ஏன்னு சொன்னால் நீங்கள் அப்படி இவ்வளோ நல்லவராக இருந்தாலும் உங்களுக்கு மேலே இருக்கிற ஆட்களால் சில விஷயங்கள் செய்ய முடியுமா? இல்லாட்டி நீங்கள் சொல்கிற அனைத்து சட்டங்களும் வந்து நீங்கள் முன்வைக்கிற அனைத்து கோரிக்கைகளும் வந்து உங்களால் வந்து மக்களுக்கு சார்பாக செய்ய முடியுமா? அடுத்தது இன்னும் ஒரு கேள்வி வந்து இப்போ கேள்வியில் நான் மனசில் பட்ட நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இதை தாண்டி நீங்களும் வந்து இப்போ செய்கிறோம் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் முடிவு கிடைக்கும் என்று பல வருஷங்கள் வந்து உங்களோட அரசியலும் காத்திருக்க வேண்டி வைக்குமா? இல்லாட்டி வந்து ஓகே அர்ஜுனா வந்தாண்டாப்பா எங்களுக்கு சரியான ஒரு நீதி கிடைச்சோன்றிருக்கு, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டு நாங்கள் இனி யாருக்காக இல்லை தேவையில்லை, எங்களுக்கு அர்ஜுனா இருக்கிறான்ற மைண்ட் செட்டை நீங்கள் மக்களுக்குள்ளே கொண்டு வருவீங்களா என்ற மாதிரி இப்படி ஏற்பட்ட கேள்வி எந்த மனசுக்குள்ளேயே இருக்குது. என்று சொன்னால் டாக்டர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் டாக்டர் அர்ஜுனா சம்பந்தமான பிரச்சனையை போகும்போது அவருக்கு எப்போது ஒரு ஆதரவு என்பது குறைய வலிக்கிட்டேன்னு சொன்னார். அதாவது முதல் நாள் அவருக்காக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் செய்யக்கே அவ்வளோ சனம் அவ்வளோ கும்பலாக வந்து சேர்ந்துச்சுன்னா, அப்போ அவ்வளோ சனம் வந்து we want Archuna என்று சொல்லி பெரிய கோஷங்களோட இருந்துச்சு. எங்களுக்கு அர்ஜுனா தான் வேணும்னு சொல்லி அவ்வளோ மக்கள் கூட்டமும் இவர் அரசியலுக்கு வரும்போது அவ்வளோ கூட்டமும், ஏன் Savakachcheri யில் வந்து அவ்வளோ கூட்டமும் அரசியலுக்கு இவருக்காக வருமா என்பதில் வந்து ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ அரசியல் என்று வரைக்க வந்து சில விஷயங்களை இப்போ நானும் சொல்லியிருந்தேன் வந்து நீங்கள் வந்து இந்த மருத்துவத்துறையில் சொன்ன விஷயங்களை தவிர மற்றது சில அரசியல் சம்பந்தமான விஷயங்களை கதைக்காமல் விட்டிருக்கலாம் என்று சொன்னால் அரசியலில் வந்து கணக்க இதுகள் இருக்குது, அது நார்மலாக ஒரு வசனத்தில் சொல்லி முடிகிற இல்லை என்று சொல்லி நானே பதிவிட்டிருந்தேன். அப்போ அந்த பதிவை நான் வச்சு தான் சொல்கிறேன். அப்போ அரசியல் என்று வரைக்க வந்து உங்களுக்கு இருக்கிற மக்கள் சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா, இல்லாட்டி உங்களோட கைகோட்டு இணையறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கான்னு சொல்லி ஏன்னா தெரிஞ்ச வரைக்கும் கொமெண்ட் உங்களுக்கு வர லைவ் கொமெண்ட்டுகளை பார்க்கும்போது தெரியுது வந்து ஓகே அர்ஜுனாவுக்கு அரசியல் ரீதியாக வந்து ஒரு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட கொமெண்ட் செக்ஷனில் பார்க்க வந்து அர்ஜுனா நீங்கள் அரசியலுக்கு வாங்குங்கிற ஆதரவு இருக்குது, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதர்கள் தேவைன்னு சொல்லி. அப்போ
உருவாக்குவோம். அதுக்கு வந்து படித்தவர்கள், மற்றது நாணயம் மிக்கவர்கள், இளைஞர்களை போட்டு வெளிநாட்டில் உள்ள மாதிரியான ஒரு அரசியல் ஒன்றை, உண்மையான அரசியல் ஒன்றை செய்வோம். அரசியல்வாதி என்று சொன்னோன்னே வளமையாக ஒன்று இருக்குது, காகம் கருப்புன்றதுக்காண்டி எல்லா கருப்பானதும் காகம் இல்லை. நாங்கள் அரசியலில் பார்த்துக்கொள்வோம். எனக்கு பண உதவி செய்ய விரும்புபவர்கள் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு நான் தருகின்ற இது, அதாவது கணக்கிலக்கங்களுக்கு மாத்திரம், வேறொருவர்களிடம் பணம் சேர்க்க விட வேண்டாம், மாத்திரம் என்னோட நேரடியாக தொடர்பு கொள்ளவும். நான் நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய குரலில் கதைக்காமல் எந்த பண உதவிகளையும் செய்ய வேண்டாம். மற்றும் எனது வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்றது எதிர்காலத்தில் வார அரசியல் இதுகளுக்காண்டி மக்களுடைய குரலாக இருக்கிறபடியால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுடைய குரலை கதைக்கிறதுக்கு நாங்கள் 2009 இழந்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் யூடியூப் அவர் வருவார் இவர் வருவார் நாங்கள் பார்த்து பார்த்து அழுகிற அந்த இதுகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய குரலை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கோ. நான் எப்போவுமே மக்களுண்ட குரலாக தான் இருப்பேன். முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசும் இனம், அது நாங்கள் ஒரு தமிழ் பேசும் இனம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒரு கொழும்புல போய் நிற்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, தமிழில் கதைக்கும் போது அந்த சந்தோஷம் வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை. தமிழுக்கு அழகென்று பேர். நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம். நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன். அதில் அவர் இவர் என்று சொல்லி பிரிப்பதாக இல்லை. அவர்கள் என்னோட சேர்ந்திருந்தால் ஒன்றாக போகலாம், இல்லை என்னை சுடுவதென்றால் தலையில் நேர சுடலாம். Thank you so much. நாங்கள் மீண்டும் இணைவோம். அந்த கடிதத்தோடு நான் திருப்பி இப்போ மினிஸ்ட்ரிக்கு போகிறேன். மினிஸ்டரை போய் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த கடிதம் நீங்கள் அடித்தது பிழை, அந்த கடிதத்தை நீங்கள் சரியாக அடித்து
அர்ஜுனா அரசியல் பிரவேசம் பற்றி மக்களுடைய கருத்து என்னவாக இருக்குன்ற நான் சொன்ன அதான் ஃபைனலாக முதல் சொன்ன மாதிரி தான். இப்போ இவ்வளவு செஞ்சது அரசியலுக்காகவா என்ற ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்குது. அதை தாண்டி அரசியலுக்கு வந்து இவர் எதை சாதிப்பார், எங்களுக்கு இவ்வளோ நாளும் எங்களுடைய தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் பெற்றுத்தராத ஒன்றை டாக்டர் Ramanathan Achchuna பெற்றுத் தருவேரா? ஒருவேளை பெற்று தந்து விட்டால் அப்படி யோசிங்க. அப்போ சரியோ பிள்ளையோ அனைத்தையும் தாண்டி இதுவரைக்கும் வெளிவராத பல பெரிய பிரச்சனைகளை, அதாவது அரசியல்வாதிகள் அரசியலில் நின்று ஒரு விஷயத்தை வெளியில் கொண்டு வராமல் இருந்த சந்தர்ப்பத்திலே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அரசியலுக்கு வராமலே வந்து அவரையும் வெளியில் கொண்டு வந்தார். அப்போ ஒருவேளை அரசியலுக்கு வந்தால் இன்னும் பல ஊழல்கள் வந்து இல்லாமல் போகும், இன்னும் பல வைத்திய முறைகளிலிருந்து மற்றது இன்னும் பல நன்மைகள் கிடைக்கும் என்பதில் ஒரு தரப்பில் வந்து எனக்கு நான் இந்த விஷயத்தில் குறிப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, அவர் அரசியலுக்கு வந்து தேர்தலில் நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கலாம் என்ற மாதிரி இருக்குது. கொடுத்து பார்ப்போம்னப்பா. இப்போ அவர் வந்துட்டேன்னு சொன்னால் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கலாம்ன்ற மாதிரி என் மைண்ட் செட்டில் இருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது சரி பிழை இருந்தால் அதையும் வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி நாம் வந்து யாரையும் எதிர்த்து அப்படியெல்லாம் நிற்கல, முடிந்தளவு அனைத்து கட்சிகளையும் என்னிடம் ஒன்று சேர்த்து ஒரு தான் எதிர்பார்க்கின்ற ஒரு புதிய பாதையில், ஒரு தனித்துவமான பாதையில் நான் செல்ல போகிறேன் என்று டாக்டர் ராமநாத அர்ச்சுனா சொன்னார். ஆனால் என்ன, அது சாத்தியமாகுமா? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷயங்கள் சாத்தியமாகுமா? உங்களிடம் வந்து எத்தனை பேர் கை கோர்ப்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஓகே, இருக்கட்டும். இன்றைக்கு Ramanathan Achchuna தான் அரசியல் பிரவேசம் பற்றி உறுதித்தன்மையாக சொல்லிது. அதுவும் குறிப்பாக தமிழ் பேசுகின்ற தமிழ் முஸ்லீம் மக்களுக்காக எனது குரல் உங்களில் ஒருவனாய் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். ஓகே, இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? அப்போ அர்ச்சனா பற்றிய சாப்டர் எவ்வளோ நாளும் ஒரு வைத்தியராக இருக்க யூடியூபர்ஸ் ஆகிய நாமும் மீடியா ஆகிய நாமும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ அரசியல் பிரவேசம் என்று அறிவித்த பிறகு இதே சப்போர்ட் அவருக்கு இருக்க போவதா இல்லையான்னு சொல்லி போதான் தெரியும். ஏன்னா தெரிஞ்சு அர்ச்சுனா என்ற சாப்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓகே பேசு பொருளில் இருந்து கொஞ்சம் குறையலாமே என்று சொன்னால் அவளை அரசியல் என்ற ஒரு போர்வைக்குள்ளே அரசியல் என்ற ஒரு இதுக்குள்ளே வந்தால் அப்புறம் வந்து ஓகே ஓகே இனி வந்து அரசியல் களங்களும் அது எல்லாம் தீர்மானிக்க போகுதுன்றதால இந்த வசனத்தை நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அர்ச்சுனாவின் அரசியல் பிரவேசம் எந்த மாதிரி இருக்குது, அது சரியா தவறா என்று உங்களோட மனசில் பட்ட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது சம்மந்தமாக என்ன ஒரு வீடியோவில் நாங்கள் கதைக்கலாம், சந்தர்ப்பம் இருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.